இறைவனொரு இறைத்தலும் கொண்ட மெய் அன்பர்களே, வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க, ஒரு முக்கியமான சித்தருங்க. வன தேவதை, வனக்காளி, ஒரு மிகப்பெரிய சக்தி வடிவமா சமகாலத்துல நம் காலத்துல வாழ்ந்து மறைந்த கிருஷ்ணவேணி அம்மா, சாது ஸ்ரீ கிருஷ்ணவேணி அம்மா அப்படின்னு அழைக்கப்படுற, எல்லாரும் பக்தர்களாலேயும் வந்து கிருஷ்ணவேணி பாட்டி அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு முக்கியமான வாழ்ந்து நம்மோடு வாழ்ந்திருக்கும், வாழ்ந்த ஜீவ சமாதியா இருக்கும் ஒரு சித்தரை பத்தி இதில் நம்ம பார்க்கலாங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துல ஒரு அடர்ந்த வனத்துல ஒரு குகையில எழுபத்தைந்து வருடங்களா இந்த காட்டுல தனியா வச்சிருக்காங்க. உங்களை சில பேர் இவங்களை அறிஞ்சிருக்கலாம், பல பேர் இவங்களை அறியாம இருக்கலாம். இவங்களை பத்தி ஒரு இன்ட்ரோவை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். krishanveni paati பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, தனியா தன்னந்தனியா ஒரு பெண்மணியா நாற்பது வருடங்களுக்கு மேல ஒரு குகையில வாழ்ந்திருக்காங்க. மேலும் எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேல அந்த அடர்ந்த வனத்துல வாழ்ந்திருக்காங்க. இப்படி ஒரு மகத்தான பெண்மணியை பத்தி, ஒரு மகத்தான சித்தர் பெருமாள் பத்தி நம்ம இதுல பார்க்கலாங்க. பரபிரமே வடிவமான இறைவன், மிக பெரும் கருணை வடிவானவங்க, அவனை எல்லாரும் உணரலாம். ஆனா வெகு சீக்கிரத்துல பிறவி பயன்களால நம்ம இறை அருளாளர்கள், சித்தர்கள், மகா புருஷர்கள் இறை அனுபூதியை சீக்கிரம் பெறுறாங்க. நம்ம இறைவனை உணர முடியாதவங்க இறை அருளாளர்கள் துணையோட அவங்க வழிகாட்டியா இவங்க ஜீவசமாதி தரிசனம் பண்றது மூலமா, இறை அருளாளர்களை தரிசனம் பண்றது மூலம் நம்மளாலையும் இறைவனை சீக்கிரம் உணர முடியுங்க. அதற்கான வழிகாட்டியாக தாங்க நம்ம இந்த காணொலிகளை மேற்கொண்டிட்டு இருக்கோம். தொடர்ந்து இறை அருளாளர்கள், சித்தர்கள், ஜீவ புருஷர்கள் இதே மாதிரி நம்ம பகுதியிலும் இருந்தால் தகவல் சொல்லுங்க. தொடர்ந்து பயணம் செய்து நம்மளை பற்றி அந்த செய்திகளை, அவங்கள பற்றின செய்திகளை வெளியிடலாம். சாது கிருஷ்ணவேணி அம்மாவை பற்றி மேலும் அபூர்வமான செய்திகளை பற்றி இதில் நம்ம பகிர்ந்துக்கலாங்க. கருணை வடிவமான முகம், அன்பு பொழியும் கண்கள், கிருஷ்ணவேணி சாது அம்மா. இவங்களோட இளம் பிராயம் பார்த்தீங்களா, கடலூர் மாவட்டம் முதுநகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தாங்க பிறந்திருக்காங்க. பிறந்து அங்கே வளர்ந்துருக்காங்க. பெற்றோர்கள் வந்து சிறு வயதிலேயே அவங்க உறவினர்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. தன் கணவனோட சில காலம் தான் வாழ்ந்திருக்காங்க. வாழும் போதே வந்து அவங்களுக்கு இறைநிலை ஆட்கொண்டிருக்குங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க கண்ணுக்கு மட்டும் ஒரு உருவம் தெரிஞ்சுதான். எந்த உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான். அதாவது முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவமாக காட்சி கொடுத்துருக்காராம். பா கிருஷ்ணவேணி அம்மா வந்து தானாக பேசிக்குவாங்களாம், வாடா வாடா வாடான்னு கூப்பிடுவாங்களாம், விளையாடுவாங்களாம். யாரோட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து குழந்தை ரூபத்தில் அவங்க ஓடி ஆடி விளையாண்டு இருந்திருப்பாரு. அவங்க கண்ணுக்கு மட்டும் முருகன் காட்சி கொடுத்துருக்காரு. மற்ற குடும்பத்தார் கண்ணுக்கும் மற்றவங்க கண்ணுக்கும் முருகன் தெரியலிங்க. இதனால என்ன, கிருஷ்ணவேணி அம்மாவை பார்த்து மற்றவங்களாம் பைத்தியம் அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்காங்க. பைத்தியமாக தான் ட்ரீட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மாரி தான் அவங்க குடும்ப வாழ்க்கையோட சேர்ந்து இவங்க போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் வந்து அவங்க கணவருக்கு தொழில் நிமித்தமா வட இந்தியாவுக்கு போக வேண்டிய சூழல் வந்திருக்கு. வட இந்தியாவுக்கு கிருஷ்ணவேணி அம்மா பயணமாயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வட இந்திய இந்த இல்வாழ்க்கை பயணம் வந்து ஒரு ஆன்மீக பயணமாகவும் அமைஞ்சது. பெரிய அதிர்ஷ்டமாக தான் எங்கள் வாழ்க்கையில நினைக்க முடியும். வட இந்தியா போன அம்மா வந்து ஹரித்வார், ரிஷிகேஷ், பாட்னா அப்படின்னு முக்கியமான ஆன்மீக திருத்தலங்களுக்கு போய் பயணமாயிருக்காங்க.
அங்க அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், உள்நிலை மாற்றங்கள் நடந்திருக்குங்க. அந்த அனுபவங்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருக்க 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 அவங்க இன்னர் டிராவல் ரொம்ப அதிகமானதுனால அந்த பித்து நிலை அதிகமா இருக்கு. ஸோ அதனால குடும்பத்தில் இருக்கவங்களாம் ஏத்துக்கல. அதே நேரம் வந்து வாழ்க்கையில இன்னொரு துரதிருஷ்டம், அவங்க கணவர் இறந்துட்டாராம். இறைவன் வந்து தானே இழுக்கிறாருங்க. அதாவது சோ இல்வாழ்க்கையில சோதனைகள் கொடுத்து இழுக்கிறாரு. அதனாலதான் நம்ம தடையா இருந்த கணவனை ஏதோ ஒரு ரூபத்துல எடுத்துட்டாரு. முழுக்க வந்து இப்ப ஆன்மீக வாழ்க்கையில இறங்குறாங்க. ஏற்கனவே குடும்பத்தாரெல்லாம் இவங்களை பித்து பித்து பிடிச்சவங்க, பித்து நிலையில இருக்காங்கன்னு திட்டும்போது, ஏற்கனவே இந்த அம்மா வந்து பைத்தியம், பித்து நிலை பிடிச்சு அலையிறாங்க அப்படின்னு குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் திட்டிட்டு இருக்கும்போது கணவன் இருந்துட்டாங்க. இப்ப நம்ம வாழ்க்கை முழுமையா ஆன்மீக வாழ்க்கை தான் அப்படின்னு முடிவெடுத்த கிருஷ்ணவேணி அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியேறாங்க. வெளியேறு பல இடங்களுக்கு ஆன்மீக திருத்தலங்கள் சென்று பல தவ நிலைகளை மேற்கொள்றாங்க. இந்த நிலையில தான் மீண்டும் வட இந்தியாவிலிருந்து தமிழகம் வந்த கிருஷ்ணவேணி அம்மா இப்போ போன இடம் வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல வந்து அம்மா வந்து கடல்ல நீராடிட்டு எம்பெருமான் முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு அங்க இருந்திருக்காங்க. அப்பதாங்க அவங்களுக்கு ஒரு அபூர்வமான ஒரு மனிதர், அவர் சித்தர்னு சொல்லலாம், வயசானவன்னு சொல்லலாம், மனிதன்னு சொல்லலாம். அவர் வந்து இந்த அம்மாவை அழைச்சிருக்காங்க. என் கூடயே வாமா அப்படின்னு உத்தரவிட்டுருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு மைண்ட்ல ஒரு ஸ்பார்க் ஆயிருக்கு, ஏதோ மிகப்பெரிய ஒரு ஒரு மகானா இருக்கும், ஒரு சித்தரா இருக்கும் அப்படின்ட்டு. அவர் சொன்னோன்னா அவர் பின்னாடியே போறாங்க. ஒரு சொல்படி பின்னாடியே போனவங்க அவங்க போன இடம் தாங்க அகத்தியர் வீட்டிற்கும் podhigai malai. பொதிகை மலையை வந்து பாபநாசத்துல அந்த ஐயா வந்து கூட்டிகிட்டே போயிருக்காரு. அவர் ஒரு குகையில விட்டுருக்காருங்க. அந்த குகையை சுட்டி காட்டி அங்க இருக்க மாதிரி கூறியிருக்காருங்க. அந்த குகையில வந்து ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த குகையே பின்னால கிருஷ்ணவேணி அம்மாளோட இருப்பிடம் மாறிச்சுங்க. அந்த குகையில தான் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேல தவம் செஞ்சிருக்காங்க அம்மா. இந்த குகை வந்து புலஸ்தியர் தவம் செஞ்ச இடமா கருதப்படுதுங்க. துறவரம் பூண்ட ஸ்ரீ கிருஷ்ணவேணி அம்மா பொதிகை மலையில எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல தன்னந்தனியா வசிச்சு வந்திருக்காங்க. பல முறை அகத்திய முனிவர் உட்பட பல சித்தர்கள் வந்து அம்மாவுக்கு காட்சி கொடுத்திருக்காங்க. அகத்தியர் மற்றும் சித்தர்கள் மட்டும் இல்லாம அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து துர்க்கை வந்து அடிக்கடி தரிசனம் கொடுத்திருக்காங்க. அம்மா எப்பயுமே அந்த துர்க்கைய அந்த துர்க்கை தரிசனத்தை பத்தி மெய் மறந்து பக்தர்கள்ட்ட இப்படி எனக்கு துர்க்கை காட்சி கொடுத்தாங்க, இந்த நேரத்துல வந்தாங்க அப்படின்னு அதோட அந்த அனுபவம், அக அனுபவங்கள் வந்து எல்லாத்தையும் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அவங்களுக்கு அந்த தரிசனம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பொதிகை மலையில agasthaiyar அருவிக்கு மேல கல்யாண தீர்த்தத்துக்கு மிக அருகில கிருஷ்ணவேணி அம்மா வசிச்ச இடம் அங்க இருந்திருக்கு. சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்த திருமண கோலத்தை பாக்குறதுக்காக உலகமே திரண்டு இருந்ததுங்க. அந்த காலகட்டத்துல வடதிசை மக்களோட சும தாங்காம அதை சமன் செய்வதற்காக அகத்தியர் தென் திசையான தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. தென்னிந்தியாவுல திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொதிகை மலைக்கு வந்த அகத்திய முனிவர் மலையில தவம் மேற்கொண்டதற்கான புராண சான்றுகள் இன்னைக்கு இருக்குதுங்க. இங்கு அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் திருமண கோலத்துல காட்சி கொடுத்த இடம் தாங்க இந்த kalyana theertham. இந்த கல்யாண தீர்த்தத்துக்கு மிக அருகில் தான் கிருஷ்ணவேணி அம்மா வந்து ஒரு குகையில நாற்பது வருஷங்களுக்கு மேல இருந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் அகத்தியர் வந்து அம்மாவுக்கு அடிக்கடி காட்சி கொடுத்து அவங்களோட உரையாடி இருக்காரு. தனி பெண்மணியா யாருமே அதிகம் நடமாடாத இடத்துல வச்ச கிருஷ்ணவேணி அம்மாளுக்கு பல நேரங்கள்ல குகைக்கு வெளியே கரடியும் உள்ள பாம்பும் காவல் காத்துட்டு இருந்துச்சான். வன தேவதை போல வாழ்ந்த கிருஷ்ணதேவி அம்மால சில சமயம் பார்க்க வரும் அன்பர்கள் பழம் மற்றும் பிஸ்கட் கொடுத்திருக்காங்க.
அவ்வாறு கொடுத்தவங்களோட வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடந்திருக்குங்க. அதிலிருந்து கிருஷ்ணவேணி அம்மாவோட புகழ் பல இடங்களை பரவிச்சுங்க. அவருக்கான மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சிச்சு. பக்தர்கள் தான் வாழ்ந்த குகைக்கு அந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்காக கிருஷ்ணவேணி அம்மா வந்து கீழே இருந்து kalyana theertham வரைக்கும் படிக்கட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு மடமும் அந்த இடத்துல நிறுவிருக்காங்க. இப்ப இப்ப போனாலும் நம்ம அதை தரிசனம் பண்ணலாம். அந்த மடத்தையும் சிவலிங்கத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு பரிபூர்ண அருளை நம்ம பெற்றுட்டு வரலாங்க. கிருஷ்ணவேணி அம்மாவோட தவ ஆற்றல் ரொம்ப அதிகங்க. மிகவும் வறட்சியான காலத்துல வருண ஜபம் செஞ்சு மழையே வர வச்சிருக்காங்க. ஒரு சமயம் வெள்ளம் கரபுரண்டு ஓடிட்டு இருந்ததுங்க. வெள்ளக்காடா காட்சி அமைச்ச kalyana theertham, agasthiyar aruvi, எங்கேயும் கிருஷ்ணவேணி அம்மாவோட நடமாட்டமே தெரியல. பக்தர்கள்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு அப்படின்னு பயந்துட்டாங்க. அப்பதான் நாலு நாளுங்க நாலு நாள் கழிச்சு குகையிலிருந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் வெளிப்பட்டிருக்காங்க கிருஷ்ணவேணி அம்மா. கிருஷ்ணவேணி அம்மாவோட காலத்துல தான் கன்னியாகுமரியில் வாழ்ந்த மாயம்மா சித்தர், பூண்டி மகான் அப்படின்னு மிகப்பெரிய மகான்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அவங்க அவங்களாலேயே நல்ல நிலையில மதிக்கப்பட்டிருக்காங்க கிருஷ்ணவேணி அம்மா. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய நூத்தி இருபதாவது வயதுல சித்ரா பௌர்ணமி தினத்தன்று ஸ்தூல தேகத்தை துறந்திருக்காருங்க கிருஷ்ணவேணி அம்மா. இன்னைக்கு போனாலும் அவரோட அஸ்தியை நம்ம தரிசனம் பண்ணலாம். அவர் கட்டிய மடத்திலேயே அம்மாவோட அஸ்தியை வச்சு பூஜிக்கிறாங்க. கிருஷ்ணவேணி அம்மாவை எண்ணி வேண்டிய செயல்கள் யாவும் இன்றும் அவர் பக்தர்களுக்கு அப்படியே நடக்குதுங்களா. அகத்தியர் அருள் பெற்ற சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் அப்படின்னு அன்பர்கள் கிருஷ்ணவேணி அம்மாவை வணங்கி வர அவர்களுக்கு அவர்களுக்கு மனோபலம் அதிகரிக்குதான். அன்பர்களை, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அகத்தியர் அருவிலிருந்து நாலு கிலோமீட்டருக்கு மேல இந்த kalyana theertham இருக்குங்க. இந்த kalyana theertham பக்கத்துல தான் அம்மா கட்டிய அந்த மடமும் சிவலிங்கமும் இருக்கு. இப்ப அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணா நிச்சயம் அந்த இடத்துல போய் அவங்களோட அனுகிரகத்தை நம்ம பெறலாம். அம்மா வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களுக்கு மேல அந்த குகைக்குள்ளதுனால வன தேவதை அப்படின்னு பக்தர்கள் அழைக்கப்பட்டிருக்காருங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்களாம். அவங்க வந்து எப்ப பார்த்தா சிரிச்ச மேனிக்கு இருந்திருக்காங்க, பயப்படாமலா இருந்திருக்காங்க. அதனால பெண்கள் வந்து ஏதாவது தன்னை தைரியமா இருக்கணும், ஓகேவா, கான்ஃபிடண்டா இருக்கணும்னா அம்மாவை போய் தரிசனம் பண்ணலாம். அம்மா வந்து எளிமையான உணவுகள் தான் உட்கொண்டிருக்காங்க. அம்மாவை தேடி வர அந்த காகங்களுக்கு பைரவர்கள்லாம் உணவு விட்டுட்டு வந்திருக்காங்க. அம்மா வணங்கணும்னா அம்மாவோட மந்திரம் வந்து நான் கொடுக்குறேங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணவேணி அம்மாவே நமகா, ஓம் நம சிவாய, ஓம் தேவி பரமேஸ்வராய நமக அப்படின்னு நினைச்சு இந்த மந்திரத்தை சொன்னா கிருஷ்ணவேணி அம்மா ஏதோ ஒரு முதல்ல உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. உங்களோட பிரச்சனைகளை நிச்சயம் தீர்ப்பாங்க. அன்பர்களே, நீங்க திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் போனீங்கன்னா நிச்சயம் வந்து அம்மா இடத்துக்கு சென்று கிருஷ்ணவேணி அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். அன்பர்களே, இந்த காணொலித்தோடு முடிச்சுட்டு அடுத்த காணொலியில ஒரு முக்கியமான மகானை பத்தி, முக்கியமான சித்தரை பத்தி நம்ம காணலாங்க. தொடர்ந்து இறைமை டிவிக்கு ஆதரவு கொடுத்து வர நண்பர்களுக்கு என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கோங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா இது மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.